பாஸ்டர், சர்ச்சுக்கு வந்தாச்சு. நீங்க ஒரு 9:55க்கு வந்தா போதும். மற்ற எல்லா விஷயத்தையும் நானே பார்த்துக்கிட்டேன். நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பாஸ்டர், நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? 35 வருஷமா தொண்டு தொட்டு இந்த காரியத்தை நானே பண்ணிட்டு வரேன். நான் மட்டுமா? எங்க அப்பா தாத்தா எல்லாரும் சேர்ந்து உருவாக்குனது இந்த சர்ச்சே. எங்க பேர் இல்லாத ஏதாவது ஒரு பொருளை இந்த சர்ச்சில் நீங்க காமிச்சிருங்க பார்ப்போம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன தெரியாத ஆளே இருக்க முடியாது. கிறிஸ்தவ முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரே நான் தானே. ஏ தம்பி, வேலையெல்லாம் ஒழுங்கா பாருங்க. ஏ தம்பி, இந்த பாயை ஒழுங்கா போட்டு போ, அந்த காணிக்கை பெட்டி ஒழுங்கா வைப்போ. ஆட்கள்லாம் வர ஆரம்பிச்சாச்சு. வேலையெல்லாம் கட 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 கடன்னு முடிங்க.
56, 57, 58, 59. சரி, இனி போவோம்ல. என்னது இது? ஒரு ஏசி போடல, ஒரு சேர் துடைக்கல, சர்ச் மாதிரியே இருக்கு. காலையிலே பைபிள் எடுத்துட்டு வந்து உட்காந்துருவானுங்க, ஒரு வேலை செய்ய மாட்டானுங்க. Praise the Lord.
Praise Lord, praise Lord.
ஒரு கூச்சமும் கிடையாது. ஏ தம்பி, இங்க வா. சேர் என்னத்தை நீங்க தொடச்சிருக்கீங்க? ஒரு ஊழியத்தை எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியாதா? ஒரு சபையில சேர் துடைப்பது எப்படி சொல்லி தரணுமா அதெல்லாம்? சரி, அதை விடு. கொஞ்சம் ஏசியில் காற்றை தவிர மிச்சம் எல்லாம் வருது. ஃபீஸ் போன 4 பல்பு, கிழிஞ்ச பாய், ஓடாத ஒரு 6 ஃபேன், இன்னைக்கா நாளைக்கான்னு நிற்கக்கூடிய 4 செவுரு, அதுக்குள்ளே இத்து போன ஸ்பீக்கர் செட், இதெல்லாம் வச்சாடே ஆண்டவர் ஆராதிப்பீங்க. போன வாரம் நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? ஆவியில் அனல் உள்ள ஒருத்தனை கொண்டு இந்த மிக்சர் போர்டு கிட்ட விட சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணீங்க? ஆவியில் அவிஞ்சவனை கொண்டு விட்டுருக்கீங்க. ஒரு விடுதலை ஆராதிக்க முடியல, என்ன ஒரே மூடு விட்டு. சரி, அதையும் விடு. இந்த கீபோர்டு போடக்கூடிய பயலை மாற்றுங்க மாற்றுங்கன்னு கொஞ்ச காலமாக நான் படித்து படித்து சொல்லிட்டு இருக்கேன். அதையும் கேட்ட பாடு இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு தெரியுமா? உங்கள் பாஸ்டர் தான். அவர் தான். ஒரு ஆசாரியன் எப்படி நடந்துக்கிடணும்னு பைபிளில் போட்டிருக்கு. அவர் அப்படியே நடக்காரு. உனக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் மாறணும்னா சரி, நான் ஒன்றும் சொல்லலை, சொல்ல வச்சிடாதீங்க. விடுங்க விடுங்க, போ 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 தம்பி போ.
ஹோலி ஸ்பிரிட், ஹோலி ஸ்பிரிட், வல்லமை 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 வல்லமை.
வல்லமை, வல்லமை, அக்கினி, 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 Mary, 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 glory, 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 மகிமை, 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 ஷெக்கினா, மகிமை, மகிமை, ஹல்லேலூயா, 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 எழுப்புதல், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லே. Bind in the name of, bind in the name of Jesus, bind in the name of Jesus. கட்டப்படுவான், கட்டப்படுவானாக, கட்டப்படுவானாக, சாத்தான் அழிவானாக, சாத்தான் கரிவானாக. Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, வல்லமை, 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 அக்கினி, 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 Mary, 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 glory, glory, glory.
ஓ லா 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 லா, ஓ low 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 low. Adapter மாட்டியாச்சு. சரி, ஓகே, டியூன் பண்ணுவோம். தாவீதை போல நடனமாடி பப்பா பப்பா பப்பா. எல்லாம் நல்லா தான் இருக்கு. பாட விடுறாங்க, ஆட விட மாட்டேங்காங்களே. பாஸ்டர்ட்ட கொஞ்சம் பேசணும். சரி, எல்லாரும் வந்தாச்சா? எல்லாரும் வந்தாச்சா? கொயர் டீம் எல்லாம் ஓகே தானா? கீபோர்டு, ட்ரம்ஸு, பேடு, சிங்கருங்க. என்னது, அவன் வரலையா? அந்த ஃபோன் எடு. எங்கடே இருக்க நீ? வரலையானோ? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வை வை, ஃபோனை வை, நீ ஃபோனை வை. திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை உள்ள பகுதியிலேயே முக்கியமான பகுதி இந்த பாடல் ஆராதனை பகுதி தானே. நீ மற்ற நேரம் என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனால் பாடல் ஆராதனை பகுதினா நீங்கள் இருக்கணும். என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிக்க, பாடல் ஆராதனை நீ மறந்துட்டேன்னா ஆண்டவர் ஒன்று மறந்துட்டாரு, சுவாலி முடிஞ்சு. இப்படிலாம் ஊழியத்தில் அசட்டே இருக்கக்கூடாதுன்னா போடே, போய் ஜி எப்படி போ. ஓகே, எல்லாம் ரெடியா? ஆராதிக்க வந்தோ, ஜி எப்படி இல்லைன்னா கையிலே போட்டுருவேன் இப்போ நான். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. பா, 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 வரணும். ஏன் மிஸ் ஆகுதாங்க? ஐயோ, மனுஷனை மிருகமா மாத்திராதீங்க சொல்லிட்டேன்.
தேவன் நமக்கு நல்ல ஒரு நாளை தந்திருக்காங்க. எல்லாரும் இணைந்து உற்சாகமா கைகளை தட்டி அவரை துதிப்போம். இப்போ நம்ம முன்னாடி பாஸ்டர் தாமஸ் ஆராதனை பகுதியை நடத்துவாங்க.
உம்மை அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் உம்மை ஆராதிப்பேன், ஆர்வத்தோடு உம்மை ஆராதிப்பேன். எத்தனை பேர் அப்படி வந்திருக்கிறீங்க இன்றைய காலையில்? கட்டாயத்தின்படி அல்ல, வழக்கத்தின்படி அல்ல, ஆர்வத்தோடு உம்மேல் அன்போடு உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறேன். அப்படிப்பட்டவர்களை தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன், ஆராதனை ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
நல்ல வேளை ஒர்ஷிப் இன்னும் முடியலை. எல்லாரும் நின்றுட்டு இருக்கும்போதே சர்ச்சுக்குள்ளே போயிடணும். இந்த வாரம் பாஸ்டர் எப்படி நம்மளை கண்டுபிடிக்காருன்னு பார்ப்போமே.
இன்னும் அதிகமா ஆராதிப்பே, இன்னும் அன்பு கூறுவே, ஆராதிப்பே. எல்லாரும் கரங்களை தட்டி.
இங்கே வேற கையை உயர்த்துங்காரு. நேற்று வாங்கின செருப்பு எப்படி நல்லா உழைக்குமா? 1000 ரூபாய் உள்ள செருப்பை 999 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம ஆண்டவர் மேலே பாரத்தை வைக்கக்கூடிய வேளையில் நம்ம செருப்பை எவனாவது தூக்கிட்டான்னா என்ன செய்யுதுக்கு? கண்ணை எப்பவுமே செருப்புலேயே வச்சிருப்போம் நம்ம. பைக்குக்கு சைட் ஸ்டாண்டு போட்டனானா இவ சிக்கன் குழம்பு மூடி வச்சாளா? சிக்கன் விற்கக்கூடிய விலைக்கு சர்ச்சை முடிச்சிட்டு புரோக்கரை பார்த்து அந்த மனைக்கு முதல்ல ஒரு அட்வான்ஸை கொடுக்கணும்ப்பா. 10 ரூபா சீட்டு பால் காய்ப்பு வேற போகணும். நினச்சதை விட நீ தக்காளி ரேட்டு ரொம்ப கூட்டிட்ட. இப்படியெல்லாம் இருந்தானா நம்ம இந்த நாட்டில் எப்படி தான் உயிர் வாழுது? அல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஒன்றுக்கு வேற முட்டுதே, எப்படி போகிறதுக்கு? சரி, தேசத்துக்கு ஜெபிக்கிறோடைய டைம் இருக்குல்ல, அந்த டைம்ல எல்லாம் கண்ணை மூடி இருக்கக்கூடிய எல்லாம் நைஸாக போயிட வேண்டியதான்.
எல்லாரும் உட்காரலாம். சபை விசுவாசிகளுக்கு தாழ்மையா நான் ஒன்று சொல்றேன், உங்க மொபைல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, இல்லைன்னா சைலண்ட் மோட்ல போடலாம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே.
இப்போ நம்ம தியான பகுதிக்கு கடந்து செல்றோம். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரை நம்ம வாசிச்சு அதை தியானிக்கலாம். உங்கள்ல இருந்து யாராவது ஒருவர் அந்த வசனங்களை வாசிக்கலாம்.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும்.
சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனம் ஒழிந்து போகும், அந்நிய பாஷையினாலும் ஒழிந்து போகும், அறிவானாலும் ஒழிந்து போகும். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லியும் குறைவுள்ளது. நிறைவான வரும்போது குறைவான ஒழிந்து போகும். ஆமென், அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். நம்மகிட்ட முடியுமா?
இன்னைக்கு செய்தி எத்தனை மணிக்கு இவர் முடிக்கிறாருன்னு பார்த்துருவோம். 12 மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நிற்க மாட்டேன் மாசிலாமணி. நமக்கு ஆத்துமாலய வேலை 1008 கிடக்குல்ல.
ஒரு முக்கால் மணி நேரம் கூட ஒழுங்கா ஆராதிக்க முடிய மாட்டேங்குது. எப்படியோ நம்ம கடமை முடிஞ்சுது. சரி, இனி யாரெல்லாம் கால் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். என்னது 8 மிஸ் காலு 53 மெசேஜா? கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்துடக்கூடாது.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஐயோ, 10 ரோஸ் வேற இப்போ ஃபோன் பண்ணிட்டு கிடக்கானே.
1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 3வது வசனம் வரை நம்ம வாசிப்போம்னா அதுல இப்படியாக சொல்லியிருக்கிறது, வாலிபர்கள் சபைக்கு வரக்கூடிய பெண் பிள்ளைங்களை சகோதரிகளை போல நம்ம பாவிக்கணும். அதுபோல வாலிப பெண்களும் சபைக்கு வரக்கூடிய ஆண் பிள்ளைகளை தன்னுடைய சகோதரர்களை போல பாவிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா. சரி, நம்ம ஆள் எங்க இருக்கான்னு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ,
என்ன செல்லம், எங்க இருக்க?
பாஸ்டர் ஆண்டிக்கு பின்னாடி தான் இருக்கேன், கொஞ்சம் பாருங்க.
அப்படியா?
பாத்தீங்களா?
ஆ ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். அப்புறம் இன்னைக்கு நம்ம பெர்ஃபார்மன்ஸ் எப்படி? ஃபோனை வச்சுட்டாலே.
நம்முடைய சக விசுவாசிகளை நம்ம எப்படியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்? இதை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்பே என் அன்பே, நான் அன்பு கூறுவேன். அன்பே என் நான் அன்பு கூறுவேன்.
இவன் எதுக்கு இப்போ ஃபோன் அடிக்கா? சொல்லு பேபி, சர்ச்சில் இருக்கேன், பேச முடியாது, தெய்வ சமூகம்லாம்.
ஓ, உங்களுக்கு இன்னும் சர்ச் முடியலையா? எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நான் சண்டே கிளாஸ் எடுக்க போயிட்டு இருக்கேன்.
சரி, ஃபோன் தான் பண்ண முடியாது, வாட்ஸ்அப்பா மெசேஜ் பண்ணலாம்.
மனிதருடைய கண்களை நாம் மறைக்கலாம், ஆனால் தேவனுடைய கண்களை நாம் ஒருபோதும் மறைக்கவே முடியாது. அல்லேலூயா. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார்.
அல்லேலூயா.
ஐயோ ஐயோ, அல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், அல்லேலூயா. தூங்காத தூங்காதன்னா எப்படி தூங்காம இருக்க? இந்த மனுஷன் என்னைக்காவது ஒரு ஆசீர்வாதமா 4 வார்த்தையை சொல்லாரா? அவன் அவன் வீட்டுக்கு ஒன்று வாசலுக்கு ஒன்று வாரத்துக்கு ஒன்றுன்னு வாக்கு தத்தங்களை அள்ளி தெளிச்சிட்டு இருக்காங்க. தப்பி தவறி கூட ஒரு ஆசீர்வாதம் சொல்ல மாட்டார் போலே இவரு. கதையும் கிடையாது, ஜோக்கும் கிடையாது, பாட்டும் கிடையாது. அப்புறம் நமக்கு தூக்கம் வராம வேற என்ன செய்யும்?
நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
இது என் வீட்டுக்காரிக்கு தான். தேவ ஆவியானவர் எவ்வளவு திட்டமும் தெளிவுமா பேசிட்டு இருக்காரு.
கிறிஸ்தவர்களாகிய நம்ம எப்பவுமே மற்றவங்களை வச்சு நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது.
என்ன செய்றா? அதானே, என்ன சொன்னாலும் உடஞ்சது மாதிரியே தெரியாத, அவ்வளவு இருதய கடினம்.
நீ ஏன் வேதத்தை மறந்தா நான் உன் பிள்ளைகளை மறப்பேன் அப்படின்னு தேவன் சொல்லியிருக்காரு.
பைபிளை படி பைபிளை படின்னு படிச்சு படிச்சு சொன்னாலும் படிக்கிறது கிடையாது. நமக்கு தான் பல வேலைகள் இருக்குன்னா இவளுகளுக்கு என்ன வேலை?
தேவன் ரட்சிக்கப்பட்டவர்களை அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார்.
வசனம் எல்லாம் சரிதான், இவன் எப்படி உள்ள வந்தான்?
தேவன் நம்முடைய வாழ்வை சீர்படுத்த சில நேரங்களில் சில நபர்களை முட்களாக பயன்படுத்துவார்.
இன்னைக்கு மட்டும்தான் நமக்கு லீவு. இன்னைக்கும் காலையிலேயே சர்ச்சுக்கு இங்கே வந்தாச்சு. சர்ச்சுக்கு வரலன்னா ஏன் வரலன்னு சொல்லி பாஸ்டர் கிடந்து திட்டிட்டு கிடப்பாரு. நமக்கு என்ன செய்யறதுக்குன்னே தெரியலப்பா. பாஸ்டருக்கு வயசு எவ்வளோ இருக்கும்? இவர் பேசிட்டே இருக்கக்கூடிய வேலையிலே இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டுன்னா என்ன ஆகும்? இவருக்கெல்லாம் அப்படி நடக்கும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. செருப்பை எவனும் எடுத்திருக்கானா? இல்லை இல்லை இல்லை, நல்ல வேலை எவனும் எடுக்கலை. எப்பவும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா செருப்பு மேலே.
தேவன் நம்ம உள்ளந்திரியங்களை எல்லாம் ஆராய்ஞ்சு அறிஞ்சிருக்காரு. அவர் இந்த நேரத்துல நம்ம கூட பேசினதுக்காக நன்றி சொல்லுவோம்.
ஹலோ, அவன் வட்டி அமௌண்ட்டை தந்தானா? பேசி பார்த்தீங்களா? மிரட்டி பார்த்தீங்களா? அவன் வேற தூக்கிடு.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா.
ஏன் செருப்பு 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 செருப்பு.
ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை சொல்லி நம்ம கடந்து செல்லுவோம்.
நான் வேதனையோடு சில காரியங்களை உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். இதுக்காகவா நான் என்னோட ரத்தத்தால் சபையை மீட்டேன். உங்கள் ஒவ்வொருவர் மேலேயும் நான் நிறைய அன்பு வச்சுருக்கேன். நான் உங்கள்கிட்ட பாரபட்சமே பார்த்ததில்லை. நீங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும் தான் என்னுடைய விருப்பம். நிறைய வேளையில் நீங்களே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு தடையாக இருக்கீங்க. உங்களை கொண்டு தான் நான் தேசத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா யோசிங்க, இனிமேலாவது மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஐயா ஐயே, சர்ச்சு முடிஞ்சிட்டோ? சரி, கர்த்தருக்கு சித்தமான அடுத்த வாரம் பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பார்ப்போம்.